கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமானவர்களே அன்பின் ஆண்டவரும் அருமை இரட்சகரும் ஆகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன் இன்று இந்த ஜப வேளையிலே தெய்வீக சமாதானத்தை வேண்டி ஒரு உணவு பூர்வமான ஜபத்தை ஏறெடுக்கப் போகிறோம் என் அன்பு சகோதர சகோதரிகளே எந்த சூழ்நிலையில் நாம் இருந்தாலும் நமக்கு தேவை ஒரு தெய்வீக சமாதானம் கர்த்தர் சொன்னது போலவே உலகம் தருகிற பிரகாரமாய் நான் தருகிறதில்லை என் என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு வைத்து போகிறேன் என்று சொன்ன அற்புதங்களின் ஆண்டவருடைய வார்த்தையின்படியே இந்த உலகம் கொடுக்கிற சமாதானமும் சந்தோஷமும் அல்ல ஒரு மெய்யான தெய்வீக சமாதானமே உங்களுக்கு உண்டாகும்படியாய் ஒரு உணர்வு பூர்வமான இந்த ஜபத்தை ஏறெடுக்க போகிறோம் இந்த ஜப வந்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளை எதை குறித்தும் கவலைப்படாமல் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள் அன்பு தேவ பிள்ளைகளே ஐயா சந்தோஷமாய் கிறிஸ்துக்குள் மன இருப்பதே உங்களுடைய பலன் என்று பேதூர் இப்படியாக சொல்லுகிறார் கிறிஸ்துவுக்குள் மன இருப்பதே கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாய் இருப்பதே உங்கள் பலன் தேவ பலன் இருக்கிறது அதில் அருமையான தேவ பிள்ளைகளை நன்றாக கவனியுங்கள் பாருங்கள் பிரிப்பிய நான்காம் அதிகாரம் நான்காம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாய் இருங்கள் சந்தோஷமாய் இருங்கள் என் என்று மறுபடியும் சொல்லுகிறேன் ஏயா மறுபடியும் சொல்றீங்க ஏன் சந்தோஷமா இருக்க முடியாத நேரங்களிலே சந்தோஷமே இருக்க முடியாத சந்தோஷமா இருக்க முடியாத நேரங்களிலே சந்தோஷமா இருங்கள் ஐயா சந்தோஷமாய் ஆடி பாடி அகமகிழ்ந்து கொண்டிருக்கிறவர்களிடம் போய் சந்தோஷமா இருங்கன்னா சந்தோஷமா தானே இருக்கிறோம் எங்களுக்கு என்ன சந்தோஷத்துக்கு வர சந்தோஷமா இருங்கன்னு சொல்றதே ரொம்ப கஷ்டம் ஏன்னு கேட்டீங்கன்னா நல்லா இருக்கிறவங்க இல்லைன்னா ஆடி பாடிட்டு இருக்கிறவங்க ஒருவேளை

வாழ்க்கையை அல்லது உங்களுக்குள்ள எல்லாவற்றையும் உங்களுக்குள்ள ஓ உங்களுக்குள்ள ஆஸ்தியை அந்தஸ்தை உங்களுக்குள்ள எதை வேண்டுமானாலும் ஒழுங்கி விழுங்கி

குணமும் பொறுமையும் அன்பும் விசுவாசமும் இல்லாததனால் நம்ம துக்கங்களிலே துயரங்களிலே மாற்றமே அறிவில்லாமையினால் அறிய வேண்டியவற்றை அறிய வேண்டிய பிரகாரமாய் அறியாததாலே என் பிள்ளைகள் சங்காரமாகிறார்கள் சங்காரம் பண்றது சங்கார காலனுடைய சங்காரத்திற்கு அகப்பட்டு கெட்டுக் என் பிள்ளைகள் அறிய வேண்டியவற்றை அறியாதபடியினாலே ஞானமாய் நடக்க வேண்டிய விஷயங்களிலே ஞானமாய் நடக்காததினாலே என் பிள்ளைகள் என்ன செய்றாங்க அழிந்து போகிறார்கள் சிறைப்பட்டு போகிறார்கள் என்று கர்த்தரை சொல்லுகிறார் அருமையான தேவ பிள்ளைகளை நன்றாக கவனியுங்கள் உங்கள் சாந்த குணம் பொறுமையோடும் விசுவாசத்தோடும் அன்போடும் கூடிய உங்கள் சாந்த குணம் எப்பொழுதும் எல்லா இடங்களிலும் எல்லா சூழ்நிலைகளிலும் நிச்சயமாய் எல்லா மனுஷருக்கும் தெரிந்திருக்கும் தெரிந்திருக்கும் தெரிந்திருக்கும்படியாய் அது நிச்சயமாய் உங்களுக்குள்ளே தங்கி இருக்க வேண்டும் ஏன் என்றால் கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார் அது என்னையா கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார் சாந்தவனத்தோடு இருக்கணும் இப்படி இருக்கணும் நீ சொல்றீங்களே கேட்டீங்கன்னா அருமையான தேவ பிள்ளைகளை நீ ஒன்றையும் குறித்து கவலைப்படாமல் என்ன நடந்தாலும் சரி கர்த்தர் என்னோட இருக்கிறார் என்னை சுற்றிலும் ஓர் ஆயிரம் பிரச்சனைகள் அலையலையாய் வந்து என்னை சுண்டி கொண்டாலும் சரி

கவலைப்படாம நம்மளை பிடிச்சு கொண்டு போயிருவான் ஓ

உங்களை மறுபடியும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை உங்களுக்கு சந்தோஷம் வந்துவிடும் அப்பதான் சொல்றாரு நீங்கள் ஒன்றையும் குறித்து கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய நன்றி அறிதல் ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள் அப்பொழுது தெரியப்படுத்தும் பொழுதே எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுக்களாக காத்துக் கொள்ளும் ஒன்னு டேமேஜ் பண்ண முடியாது அருமையான தேவ பிள்ளைகளை ஒன் எந்த சிக்கனும் எந்த சிரமமும் உங்களை டேமேஜ் பண்ண முடியாது தேவ சமாதானம் உங்களை வந்து சூழ்ந்து கொள்ளும் காத்துக் கொள்ளும் இயேசு கிறிஸ்துவுக்குள்ள காத்துக் கொள்ளும் பொழுது நிச்சயமாய் வருத்தப்பட்டு பாதம் சுமக்கிற உங்கள் பாரங்களை எல்லாம்

போவீர்கள் என்று அவனோடு எதிர்பார்த்துக் கொண்டிருந்தீர்களே உங்களுக்காக கர்த்தரே யுத்தப்படுவார் நீங்கள் சும்மா இருப்பீர்கள் அருமையான தேவ பிள்ளைகளை கர்த்த சொல்வார் நீங்கள் அமர்ந்திருந்து அமைதியாய் பொறுமையாய் நிதானமாய் இருந்து நானே கர்த்தர் என்று அறிந்து கொள்ளுங்கள்

துளை அவரை தேடும் அன்பு சகோதர சகோதரிகளை நிச்சயமாக உங்கள் வேண்டுதல்களுக்கு அவர் பதில் கொடுப்பதோடு உங்களுக்கு எல்லா பிரச்சனைகள் துன்பங்கள் ஆபத்துகள் எல்லா விதமான நெருக்கடிகளிலும் இருந்து அவரே உங்களை பாதுகாத்து உயர்த்துவார் நீங்கள் வாழ்ந்து சிறந்து வளர்ந்து மேன்மை அடைவீர்கள் நாம் இப்பொழுது ஜெபிப்போம் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே நன்றியோடு நோக்கி பார்க்கிறோம் சுவாமி ஐயா இந்த ஜப வந்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவர் மீதும் பூரண கிருமை உண்டாகும்படியாய் ஜபிக்கிறோம் நன்றி செலுத்துகிறோம் ராஜா எந்த சூழ்நிலையிலே என் தேவனுடைய சமூகத்திலே வந்தார்களோ எந்த கவலை கஷ்ட எந்த எதிர்பார்ப்புகளோடு தேவ சமூகத்திலே வந்தார்களோ என் தேவனாகி கத்தர் பிள்ளைகளை ஆற்றி தேற்றி அரவணைத்து கொள்வதற்காக நந்தி செலுத்துகிறோம் ராஜா அமே உண்மையே

சத்துருவின் சதிகளினாலே சந்தேகம் பயம் போட்டி பொறாமைகள் இன்னும் பல்வேறு குழப்பங்கள் அந்நிய ஜனங்களினால் வந்த ஆபத்துகளினாலும் உடனிருப்போர் செய்த சதிகளினாலும் பிரிந்து போன குடும்பங்கள் ஒன்றாகும்படியாய் ஜபிக்கிறோம் மன குறைபாடுகள் மாறும்படியாய் ஜபிக்கிறோம் சுவாமி தவறு செய்தவர்களை கர்த்தர் பிடித்துக்கொண்டு இழுத்துக்கொண்டு கட்டி இழுத்துக்கொண்டு கொண்டு வரும்படியாய் உங்களுடைய தூதர்கள் கடந்து செல்லட்டும் இயேசுவின் நாமத்தினாலே மைட்டி நேம் ஆப் ஜீசஸ் இப்பொழுதே இல்லையா இவர்களை விட்டு பிரிந்து அநியாயமாய் பிரிந்து சென்ற பிள்ளைகள் அநியாயமாய் பறிக்கப்பட்ட பிள்ளைகள் அரியா அநியாயமாய் திருடப்பட்ட பறிக்கப்பட்ட கணவன்மார்கள் ஓலாள் ஐயா பிடித்து வைக்கப்பட்டவருடைய மனைவிகள் பிடித்து வைக்கப்பட்டவருடைய பிள்ளைகள் ஓலாட் இந்த நேம் ஆப் ஜீச ஓலாட் சிறையிருப்பின் தேசத்தில் சிறை இருப்பின் பகுதியிலே இடத்திலே இருந்து திரும்பி வரும்படியாய் சிறைச்சாலையின் கதவுகள் ஓ சிறைச்சாலை போன்ற கதவுகள் எல்லாம் திறக்கப்படும்படியாய் என் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் சுவாமி அந்தஹார வல்லமைகளும் ஓ ஜனங்களுடைய சதி சூனியங்களும் யார் யார் அநியாயமா இவர்களுடைய குடும்பத்தாரை கணவனை மனைவியை அல்லது பிள்ளைகளை பிடித்து வைத்திருக்கிறார்களோ அங்கே என் பரிசுத்த தூதர்கள் ஓ பட்டயம் ஏந்திய கருக்கான இயர்குலமும் பட் கருக்குள்ள ஓ எந்த பட்டயத்திலும் ஓ கடுமையான வல்லமையான மகிமையான பட்டயம் ஏந்திய தூதர்கள் கடந்து சென்று அவர்களை கலங்கிடிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் இயேசுவின் சுமி

கர்த்தர் இன்று நிலை வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் எங்களை முழுவதுமாய் தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம் இவர்களுக்கு ஏற்ற மணமகன் மணமகள் எங்கே இருக்கிறார்களோ அவர்கள் எல்லாம் முதலால் தேவ தூதர்களை கொண்டு வந்து சேர்க்கும்படியாய் என் நாமத்தினாலே என் அன்பு சகோதர சகோதரிகளுடைய பிள்ளைகளுக்காக ஓ ஆச்சரியமும் அதிசயமுமான காரியங்கள் நடக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் நன்றி சொல்ல இருந்துகிறோம் ராஜா நீரே பெரியவர் மாறாதவர் எல்லாம் மகிமைக்கும் கனத்திற்கும் பாத்திரர் உண்மை துதிக்கிறோம் சுவாமி பூமியும் அதன் நிறைவும் என் கர்த்தருடையது என்று எழுதப்பட்டிருக்கிறது ஐயா தொழில்களிலும் வியாபாரத்திலும் பிசினஸ்களிலும் அகப்பட்டிருக்கிற

ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் பிரயாசங்களில் எல்லாம் கிரியை உங்க சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் வருத்தப்பட்டு சுமந்த பாரங்கள் போதும் சுவாமி அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கவலைப்பட்டு நொண்டு நொடிந்து போ

சகலத்திலும் மேன்மையை மகிமையை காண்பீர்கள் கருத்தவர்களை ஆசிர்வதிப்பார்கள்